ஹை ஃப்ரெண்ட்ஸ், சார் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக சில முக்கியமான செய்திகள், முக்கியமான அறிவிப்பெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். சவுதி அரேபியாவில் இப்போ யாராவது தமிழர்கள் வந்து உங்களுக்கு இக்கமா வந்து காலாவதியாக இருந்தாலும் சரி, இல்லை இக்கமா வந்து உங்களுக்கு அடிக்காமல் இருந்தாலும் சரி, இல்லை குரூப் ஸ்டேட்டஸில் வந்து இருக்கிறீங்க, இல்லை ஏதாவது மத்லூப் பிரச்சனைகள், இல்லைன்னா கஃபில் உங்களுக்கு சம்பளம் வந்து தராமல் இருக்கலாம், இல்லைன்னா வேலை வந்து பிடிக்காமல், அதாவது நீங்கள் ஊருக்கு போகணும்னு சொல்லி கூட உங்களுடைய ஸ்பான்சரை வந்து விடலைன்னா, ஸோ அதற்கு நீங்கள் இந்திய தூதரகம் தரப்புலேருந்து இப்போ வந்து நிறைய உதவிகள் வந்து கிடைக்கிது. நிறைய பேர் வந்து பிரச்சனைகள்லாம் சரி செய்து ஊருக்கு செல்கிறவங்க ஊருக்கும் செல்கிறாங்க. ஸ்பான்சர் வந்து மாற்றமும் வந்து செய்கிறாங்க. ஸோ இந்திய தூதரகத்தை வந்து நீங்கள் தொடர்பு கொள்வது சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கும். இந்திய தூதரகத்தில் கூட வந்து இப்போ 2 மாதத்துக்கு ஒரு முறை கூட வந்து குறைதீர்க்கும் கூட்டம்லாம் வந்து நடத்துகிறாங்க. அதாவது யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைலாம் இருக்குது, ஸோ அதெல்லாம் வந்து கேட்டறிந்து நீங்கள் எந்த கம்பெனியில் இல்லை எந்த ஸ்பான்சர்கிட்ட நீங்கள் பணிபுரிகிறீங்களோ அவங்கக்கிட்டே வந்து அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி ஸோ உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ இந்த இதெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு இந்திய தூதரகம் அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து அவங்க வந்து ஃபில் பண்ணுறதுக்கு, டீட்டெயில் ஃபில் பண்ணுறதுக்கு ஃபார்ம்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதை நீங்கள் ஃபில் பண்ணால் உங்களுக்கு ஊருக்கு செல்வதற்கு கூட அவங்க வந்து உதவி பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியா தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, ஹவுஸ் டிரைவர், வீட்டு பணிப்பெண்கள் இவங்கக்கிட்டலாம் வந்து யாராவது வந்து பணம் வசூலித்தால் 20,000 சவுதி ரியால் மேலும் 3 ஆண்டுகள் வந்து அதாவது வேலைக்கு ஆட்கள் எடுக்க வந்து தடை வந்து விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. வீட்டு வேலைக்காரரிடம் வந்து அதாவது பணியமர்த்துவதற்காகவோ இல்லை வேலை அனுமதி, ஸ்பான்சர் மாற்றுவது மற்றும் தொழில் மாற்றம் ஆகிய தொடர்பான எந்த ஒரு கட்டணத்தையும் வேலைக்கு எடுப்பவர்கள் இல்லை வேலைக்கு அமர்த்துபவர்கள் வந்து வசூலிக்கக்கூடாது என்று சவுதி அரேபியாவுடைய மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த விதிமுறையை வந்து மீறினால் ஆட்சேர்ப்பு நிறுவனம் மீது 20,000 சவுதி ரியால்கள் வரை அபராதம் விதிக்கப்படும். 3 ஆண்டுகளுக்கு வீட்டு தொழிலாளர்களை பணியில் அமர்த்த வந்து தடை விதிக்கப்படும் அப்படின்லாம் சவுதி அரேபியா தரப்புல வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சவுதி அரேபியாவில் வேலை செய்கிறவங்க வந்து அவங்க ஃபேமிலியை வந்து கூட்டு வரணும்னா இப்போ விசிட் விசாவில் வந்து டாக்குமெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் விஎஃப்எஸ்சில் வந்து ஸ்டாம்பிங் பண்ணுறதுக்கு 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தது. பட் இப்போ அப்படி கிடையாது. ஒரு மாதத்துக்குள்ளே வந்து நீங்கள் இந்த ப்ராசஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது விசா டாக்குமெண்ட் வழங்கப்பட்டதுலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் ஸ்டாம்பிங் செய்ய விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஏதாவது தாமதமானால் ஸ்டாம்பிங் விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்படும். அதாவது ஸ்டாம்பிங் ஆனதுக்கப்புறம் 3 மாதத்துக்குள்ளே சவுதி அரேபியாவிற்கு வர நீங்கள் வந்து அனுமதிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஸ்டாம்பிங் ஆயிடுச்சுன்னா 3 மாதத்துக்குள்ளே வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து வரலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இது ஒரு முக்கியமான அப்டேட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்க ஃபேமிலியை வந்து அழைச்சிட்டு வரணும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் இப்போ சவுதி செஷன் வந்து ஒவ்வொரு துறையிலையும் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கூட சவுதி செஷன் வந்து பண்ணுறாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் வெளிநாட்டினருக்கு வந்து தொடர்ந்து வேலைவாய்ப்புகள் வந்து சவுதி அரேபியாவில் அதிகரித்த வண்ணம் தான் இருக்கிறது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ வெளிநாட்டவர்கள் வேலை பார்ப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது.